ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மாற்று உருவங்களில் பயிற்சி பதினொன்று தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பலி, பா லி பலி. அயற்சி, ஆ யா இர் இச்சி அயற்சி. இருமாப்பு, இ ரு மா இப்பு இருமாப்பு. ஏரி, ஏ ரி ஏரி. ஆறறிவு, ஆ ரா ரி வு ஆறறிவு. இங்கே பாருங்க, இது ஆவா, இது ரா. ஆ ரீ அப்படிங்கும்போது இங்கே புள்ளி வரும், ரீ. அது வந்து நம்ம தேர்ட் பிளேஸில் வைப்போம், அடுத்த ஸ்ட்ரோக்கில் தேர்ட் பிளேஸில். இந்த ஊ அப்படிங்கும்போது இதோடைய ஸ்ட்ரோக் வந்து இந்த ஸ்ட்ரோக் போட்டு இதோடைய வவ்வல் வந்து இங்கே வைப்போம். ஓகேங்களா? இந்த இதுக்கு முன்னாடி வர ஸ்ட்ரோக்குடைய வவ்வல் வந்து இந்த மூணாவது ஸ்ட்ரோக்குக்கு பின்னாடி வைப்போம். இதுடைய இந்த ஸ்ட்ரோக்குடைய வவ்வல் வந்து இதுக்கு முன்னாடி வைப்போம். ஓகேங்களா? குறி, கு ரி குறி. துயர், து யா இர் துயர். இங்கே பாருங்கள், இது வந்து து யா, இது வந்து இத்து ப்ளஸ் ஊ தேர்ட் பிளேஸில் வரும். ஊ ஊ ஊ வவல். அப்போ இந்த ஊ தேர்ட் பிளேஸில் வரும்போது இங்கே வைக்காமல் நம்ம, ஏன்னா இங்கே வந்து செகண்ட் வ செகண்ட் வவல் வருது இல்லையா, செகண்ட் ஸ்ட்ரோக் நான் போடுறோம் இல்லையா, அப்போது இதுடைய வவல் வந்து நம்ம வந்து இந்த செகண்ட் ஸ்ட்ரோக்கில் வந்து தேர்ட் பிளேஸில் போட வேணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கயிறு, கா இ ரு கயிறு. அருதி, ஆ ரு தி, இதுக்கு வர இந்த ரு ஊ சவுண்டை வந்து இங்கே போடுவோம். ரு தி அருதி. பே ரி டி பேரிடி. மா ரி மாரி. மே லோ இர், லா வரும்போது இந்த இர் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? மேலோர். பா ரி சு பரிசு. இங்கே வைக்கிற வவ்வல் வந்து இங்கே வரும், பரிசு. ஆ ரி வா லி அறிவாளி.
பே ரா லா கு பேரழகு. வா ரி வாரி. வா இ ரு வயிறு. ரா ஜி நா மா ராஜினாமா. பா இ இர் சி. இப்போ வந்து இந்த கோட்லேயே வந்துச்சுன்னா இந்த ராவும் இந்த வந்து நேர்கோட்லேயே வரும். நேர்கோட்டில் ரா வந்துச்சுன்னா அது இந்த நேர்கோட்டிலே ஜாயின் பண்ணியே வரும். ஓகேங்களா? பயிற்சி. மு கா கு ரி முகக்குறி. உ ரா வு உறவு. பே ரா நீ பேரணி. இது வந்து மூணு சுழி நீ நா. அப்போ வந்து இந்த கவு மாதிரி வரும். உ ரு நீ ஊருணி. ரோ ஜா பூ ரோஜா பூ. ம ந தா லா இர் இச்சி மனத்தளர்ச்சி. ம ந தா லா இர் இச்சி மனத்தளர்ச்சி. Thank you friends.